ஒரு காலத்தில் அமேசான் மழைக்காடுகளின் மையத்தில் அனா என்ற ஒரு பெரிய anaconda வாழ்ந்து வந்தது. அனா மற்ற பாம்புகளைப் போல இல்லை. அவள் கனிவானவள், புத்திசாலி மற்றும் மென்மையானவள். இருப்பினும் அவளுடைய அளவு பெரும்பாலும் மற்ற விலங்குகளை பயமுறுத்தியது. ஒரு நாள் வெயில் பிரகாசித்த காலை பொழுதில் காடு உற்சாகத்தால் சலசலத்தது. காட்டில் வலிமையான விலங்கை கண்டுபிடிக்க ஒரு போட்டி அறிவிக்கப்பட்டது. ஜாகுவார் அல்லது முதலை வெல்லும் என்று எல்லோரும் நினைத்தார்கள். நான் சேர மாட்டேன் என்று ஆனா சொன்னாள். வலிமை என்பது தசைகளைப் பற்றியது மட்டுமல்ல. ஆனால் முயல், கிளி, குரங்கு போன்ற சிறிய விலங்குகள் அவளை உற்சாகப்படுத்தின. நீ வலிமையானவள், புத்திசாலி. ஆனா நீ முயற்சி செய்ய வேண்டும். எனவே ஆனா ஒப்புக்கொண்டாள். கடைசி சவால் சேற்றில் சிக்கிய குட்டி யானைக்கு உதவுவது. விலங்குகள் ஒவ்வொன்றாக முயற்சித்தன. ஜாகுவார் தள்ளியது, முதலை இழுத்தது, எருமை கூட முயற்சித்தது. ஆனால் குட்டி யானை அசையவில்லை. பின்னர் அனாவின் முறை. அவள் அவசரப்படவில்லை. அவள் அமைதியாக சறுக்கி வந்து குட்டி யானையிடம் மெதுவாக பேசி அதை அமைதிப்படுத்தினாள். பின்னர் தன் வலிமையான நீண்ட உடலை அருகிலுள்ள மரத்தைச் சுற்றி ஆதரவாகச் சுற்றிக் கொண்டாள். மெதுவாக, கவனமாக அவள் தன் முழு பலத்தையும் பயன்படுத்தி இழுத்தாள். ஒரு பெரிய ஸ்குலச் என்ற ஒலியுடன் குட்டி யானை சேற்றிலிருந்து வெளியே வந்தது. எல்லோரும் ஆரவாரம் செய்தனர். குட்டி யானை தனது சேற்றுத் தும்பிக்கையால் ஆனாவை அணைத்துக் கொண்டது. நீதிபதிகள் சிரித்தனர். ஆனா வெற்றி பெற்றார். அவளுடைய வலிமைக்காக மட்டுமல்ல, அவளுடைய பொறுமை, ஞானம் மற்றும் கருணைக்காகவும். அன்றிலிருந்து ஆனா இனி பயப்படவில்லை. அவள் நேசிக்கப்பட்டாள், மதிக்கப்பட்டாள். கதையின் நீதி என்னவென்றால், உண்மையான வலிமை தசைகளிலிருந்து மட்டுமல்ல, கருணை, பொறுமை மற்றும் ஞானத்திலிருந்தும் வருகிறது.